இருபத்தோராம் தேதி வந்துச்சு. கர்நாடகா முதலாளிகள் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா கர்நாடகாவில் தொழிற்சங்கங்கள்லாம் சேர்ந்து ஏற்கனவே இருக்கிற ச ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு குறைந்தபட்ச ஊதிய சட்டத்தின்படி எதெல்லாம் எதெல்லாம் எப்படியெல்லாம் கணக்கிடணும்னு சொல்லி வழக்கு நடத்தி உயர்நீதிமன்றம் போய் உச்சநீதிமன்றம் போய் மிகப்பெரிய போராட்டத்திற்கு பின்னால் அந்த அரசாங்கம் அந்த மாநிலத்தில் இருக்கிற அத்தனை தொழில்களுக்கான குறைந்தபட்ச ஊதியத்தினுடைய அரசாணையும் திரும்ப பெற்று ரீ ரீநோட்டிஃபிகேஷன் பண்ணது. குறைந்தபட்சம் பத்தொன்பதாயிரம் ரூபாயிலிருந்து முப்பதா முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் வருவதற்கான ஒரு அறிவிக்கையை, ஒரு அரசாணையை வெளியிட்டது. அதை அமுல்படுத்தணும். ஆனால் பத்தொன்பதாயிரத்துலேருந்து முப்பத்தி நாலாயிரம் போட்டது தப்புன்னு தொழிற்சங்கங்கள் ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கு. இப்போ அந்த முதலாளிலாம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆரம்பிச்சிட்டான். சுப்ரீம் கோர்ட் போட்டாலும் எங்களை கட்டுப்படுத்தாது, ஏன்னா மோடி சட்டம் வந்துருச்சு. இப்போ மோடி சட்டம் வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் போட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து என்ன மினிமம் வேஜ்னு நோட்டிஃபை பண்ணுதோ அதை கொடுக்குறோம்ன்றான். முப்பத்தி நாலாயிரம் ரூபா நிச்சயித்தது இப்போ மூவாயிரம் ஆகுமா நாலாயிரம் ஆகுமான்னு தெரியாது. ஏன்னா ஃப்ளோர் லெவல் வேஜ் இன்னைக்கு நூற்றி எழுபத்தெட்டு ரூபா தான், நூற்றி எழுபத்தெட்டு ரூபா தான். நூற்றி எழுபத்தெட்டு கம்மியாக கொடுத்தாதான் குற்றம்ன்றான்.